தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி திருவள்ளுவர் தினத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி திருவள்ளுவர் காவி உடை அணிந்தபடி இருக்கும் புகைப்படத்தை சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த சூழலில் ஆளுநர் மாளிகை சார்பில் இன்று மாலை ஐந்து மணிக்கு திருவள்ளுவர் திருநாள் விழா நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக அச்சிடப்பட்ட திருவள்ளுவர் திருநாள் விழா அழைப்புதலில் காவி உடையில் திருவள்ளுவர் உள்ளது போன்று அச்சிடப்பட்டுள்ளது. இது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள தமிழக ஆளுநர் மாளிகைக்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஆளுநர் மாளிகை அழைப்புதலில் காவி உடையுடன் திருவள்ளுவர் படம் இடம்பெற்றது பேசுபொருளானது. திருவள்ளுவர் காவி உடை சர்ச்சை எழுந்த நிலையில் முன்னெச்சரிக்கையாக ஆளுநர் மாளிகைக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.